Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Madras High Court exam, OA exam முதல் எக்ஸாமினர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கான நண்பர்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. இந்த தேர்வுகளில் எளிமையான முறையில் எப்படி வெற்றி அடைகிறது அப்படின்றது குறித்து நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இது போல் டிப்ஸுகளும் மாதிரி வினாக்களும் வினா குறிப்புகளும் நம்மளோட சேனல் வழங்கிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, அது என்ன மாதிரி மெத்தடில் நம்ம படித்தா எளிமையான முறையில் வெற்றி அடையலாம் அப்படின்றத குறித்து நம்ம பார்க்கலாம். ஓஏ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பொது தமிழ், அதாவது தகுதி தேர்வோடு சேர்த்து இருக்கக்கூடிய பொது தமிழ் 50 மதிப்பெண்களுக்கும் பொது அறிவு 50 மதிப்பெண்களுக்கும் கேட்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட் ஆஃப் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆ பிரிவிலையும் ஆ பிரிவிலையும் மொத்த மதிப்பெண்கள் இடஒதுக்கீடு விதி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தெரிவு செய்யப்படுவீர்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழில் இருக்கிற மதிப்பெண்ணையும் பொது அறிவில் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணையும் தான் எடுத்துக்கிற போகிறாங்க கட் ஆஃபுக்கு. ஸோ நண்பர்கள், நீங்கள் பொது அறிவு பகுதியில் அறிவியல் பகுதியாக இருந்தாலும் சரி, சமூக அறிவியல் பகுதியாக இருந்தாலும் சரி, நடப்பு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, மற்ற பாடங்களாக இருந்தாலும் சரி, தெளிவான முறையில் நீங்கள் நிறைய படிக்கிறதா காட்டிலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 மதிப்பெண்கள் உங்கள் கையில் கிடைக்கும். இப்போ தமிழுக்கு ஒரு 40 மதிப்பெண்கள் எடுத்துட்டு இப்போ பொது அறிவில் ஒரு 40 மதிப்பெண்கள் அல்லது 30 மதிப்பெண்கள் எடுத்தால் கூட நீங்கள் கட் ஆஃபுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ நண்பர்கள், பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா தமிழுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இப்போ ஒரு நாளில் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழுக்கு பெருவாரியான நேரம் கொடுத்து படிங்க. தமிழில் இலக்கணமாக இருந்தாலும் சரி, அது இலக்கியமாக இருந்தாலும் சரி. இந்த ஓஏ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை அப்படின்றத கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் 6, 7, 8 இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழை மட்டும் நம்ம படித்தாலே கிட்டத்தட்ட 45க்கு மேற்பட்ட மதிப்பெண்களை நம்ம பெறலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் இருக்க போகுது. இங்கே தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா பொது அறிவில் சில நேரங்களில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் வரும்போது இந்த தமிழ் மதிப்பெண்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஓஏ எக்ஸாமில் இருக்கக்கூடிய நடைமுறை மட்டும் இல்லை, எக்ஸாமினர் எக்ஸாம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 120 பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் 50 மதிப்பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே தமிழ் தகுதி தேர்வாகவும் இருந்தாலும் சரி, அல்லது இடஒதுக்கீட்டில் அந்த மதிப்பெண்களில் கணக்கிடக்கூடிய மதிப்பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போ எக்ஸாமினர் போன்ற தேர்வுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு வரை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்கள், நீங்கள் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழை மட்டும் படித்தாலே நீங்கள் 50 மதிப்பெண்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நல்லா பாருங்கள், தமிழை மட்டும் படித்து நீங்கள் 50 மதிப்பெண்கள் எடுக்கிறத விட பொது அறிவு மற்றும் திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவு இந்த மாதிரி பாடங்களை படித்து நீங்கள் எடுக்கிறத விட ரொம்ப எளிமையானது தமிழ். ஸோ நண்பர்கள், தமிழுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துங்க. தமிழ் தான் உங்களோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எது அப்படின்னா தமிழ் தான். ஓஏ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா தமிழில் நிறைய கொஸ்டின் போற்றக்கூடிய நண்பர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழ் தொடர்பான முக்கியமான வினாக்களையும் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸுகளையும் நம்ம கொடுக்க போகிறோம். நண்பர்கள் இருக்கக்கூடிய நாட்களில் தமிழுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல் பொது அறிவிலையும் செலக்டடாக இருக்கக்கூடிய பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா எளிமையான முறையில் வெற்றி அடையலாம். வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன். இந்த வீடியோ பயனுள்ள வந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் மாதிரி வினாக்களையும் வினா குறிப்புகளையும் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்களையும் கொடுக்குறேன். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.